ஒவ்வொரு நாளும் அந்த அதிகாலை நேரம் பஜ்ருக்கு பிறகு சுத்திலும் ஒரு அமைதி இருக்கும் இல்லையா? அந்த நேரத்துல வானத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நம்ம துவாக்கள் எல்லாம் நேரடியா allah கிட்ட போய்ச் சேர ஒரு பொன்னான வாய்ப்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த நேரத்தை நம்ம தலைவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் தவறவிட்டதே இல்லை. தனக்காகவும் உம்மத்தாகிய நமக்காகவும் சில சக்தி வாய்ந்த திக்ருகளை அவங்க ஓதிட்டே இருந்தாங்க. அந்த வார்த்தைகளை மட்டும் நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு பழக்கமா ஆக்கிக்கிட்டா போதும். உங்க தீராத கவலைகள் தீரும். உங்க வாழ்க்கையில பரக்கத் என்னும் அருள்மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அப்படி என்ன அந்த திக்ருகள்? அதை எப்படி ஓதணும்? அதோட பலன்கள் என்ன? வாங்க இந்த வீடியோல விளக்கமா பார்க்கலாம். பஜ்ர் தொழுகைங்கிறது மத்த தொழுகைகளை விட ரொம்பவே ஸ்பெஷல். ராத்திரியோட இருட்டு விலகி ஒரு புது நாள் பிறக்கிற அந்த நேரத்துல நாம கதகதப்பான போர்வைய விட்டுட்டு தூக்கத்தை விட தொழுகையே மேலானது என்ற பாங்கு சத்தத்துக்கு பதில் சொல்லி allah முன்னாடி வந்து நிக்கிறோம். அந்த நேரத்துல ஒரு அற்புதம் நடக்குது. நைட் டியூட்டில இருந்த மலக்குமார்கள் நம்ம அமல்களை பதிவு செஞ்ச ஏடுகளோட வானத்துக்கு போறாங்க. பகல் டியூட்டிக்கான மலக்குமார்கள் பூமிக்கு இறங்கி வராங்க. இந்த ரெண்டு வானவர் கூட்டமும் சந்திக்கிற அந்த நொடியில நாம தொழுகையில நிக்கிறத பார்த்து அவங்க allah கிட்ட நமக்காக நல்ல சாட்சி சொல்றாங்க. அந்த பொன்னான நேரத்துல நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில குறிப்பிட்ட துவாக்களை தவறாம ஓதி வந்திருக்காங்க. அந்த துவாக்கள் வெறும் வார்த்தை கூட்டம் கிடையாது. அது நம்ம ஈமானை வலுப்படுத்தக்கூடிய, நம்ம ரிஸ்க்ல, அதாவது நம்ம வாழ்வாதாரத்துல பரக்கத்தை அள்ளித்தரக்கூடிய, நம்ம மனசுல நிம்மதியை கொண்டு வரக்கூடிய அருள் சாவிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப்ஹுத் தொழுகையில் சலாம் கொடுத்ததும் இந்த துஆவை ஓதுவாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஅன் வ ரிஸ்கன் தய்யிபன் வ அமலன் முதகப்பலன். துஆவின் பொருள்: இறைவா, பயன் தரும் கல்வியையும் தூய்மையான வாழ்வாதாரத்தையும் ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு தகுந்த செயல்பாடுகளையும் உன்னிடம் நான் கேட்கிறேன். இதோட சேர்த்து அல்லாஹ்வோட ஏகத்துவத்தையும் அவனோட அரசாட்சியையும் பறைசாற்றும் ஒரு அழகான திக்ரையும் நாம ஓதலாம். இஸ்லாமிய அறிஞர்களும் நல்லோர்களும் இந்த திக்ரை அதிகம் ஓதியிருக்கிறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிகுல் ஹக்குல் முபீன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறு யாரும் இல்லை. அவனே உண்மையான தெளிவான அரசன். இந்த வார்த்தைகளோட கம்பீரத்தை பாருங்க. அகில உலகத்தையே ஆளுகிற அரசன் allah ஒருவன்தான். அவன் ஆட்சிதான் உண்மையானதுன்னு நாம சாட்சி சொல்றோம். ஒரு நாட்டு ராஜா நம்ம பக்கம் இருந்தா நமக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்?
அப்போ இந்த உலகத்துக்கே ராஜாவான allah நம்ம பக்கம் இருந்தா நமக்கு என்ன கவலை இருக்க முடியும்? இந்த திக்ரை சொல்லும்போது நம்ம எல்லா கவலைகளையும் அந்த உண்மையான ராஜா முன்னாடி நாம சமர்ப்பிக்கிறோம். இந்த திக்ரை ஒரு குறிப்பிட்ட தடவை ஓதினால் வறுமை நீங்கும், கப்ருடைய வேதனை குறையும்னு சில செய்திகள் சொல்லப்பட்டாலும் அந்த அறிவிப்புகள் பலவீனமானதுன்னு அறிஞர்கள் சொல்றாங்க. ஆனா இந்த வார்த்தைகள் மிகச் சிறந்த திக்ர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால எந்த ஒரு எண்ணிக்கையையும் கட்டாயமாக்கிக்காம அல்லாஹ்வை புகழும் விதமாக இந்த திக்ரையும் நாம விரும்பிய அளவு ஓதலாம். அதன் மூலமா கிடைக்கிற பரக்கத்தை allah நிச்சயம் தருவான். இந்த 5 வாக்கியங்கள் உங்க வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் மொத்தமாக மாற்றும் என்று சொன்னால் நம்புவீர்களா? காலையில் கண் விழிப்பதிலிருந்து இரவு தூங்கும் வரை நாம் ஒரு போர்க்களத்தில் இருக்கிறோம். மன அழுத்தம், கவலை, எதிர்பாராத பிரச்சனைகள். ஆனால் இவற்றையெல்லாம் சமாளிக்க ஒரு சீக்ரெட் கோட் இருக்கிறது. ஆம், நம் அன்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த 5 சக்தி வாய்ந்த துவாக்கள். இந்த வீடியோவின் முடிவில் உங்கள் நாளை அருளால் நிரப்பவும், உங்கள் கவலைகளை நொறுக்கவும், உங்கள் வாழ்க்கையில் அமைதியை கொண்டு வரவும் 5 நம்ப முடியாத கருவிகள் உங்களிடம் இருக்கும். நீங்கள் தயாரா? வாங்க வீடியோவுக்குள் போகலாம். காலையில் எழுவது. தூக்கம் என்ற ஒரு சின்ன மரணத்திலிருந்து allah உங்களுக்கு மீண்டும் ஒரு நாளை பரிசாக கொடுத்திருக்கிறான். சுபஹானல்லாஹ். இந்த மாபெரும் வாய்ப்புக்காக அவனுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? அதற்காகத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்தவுடன் இந்த நம்ப முடியாத துவாவை ஓதினார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூரு. துவாவின் பொருள்: புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே. அவனே நாம் மரணித்த பிறகு உயிர்ப்பித்தான். இன்னும் நாம் அவன் அளவிலேயே செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். மரணித்த பிறகு என்பது தூங்கிய பிறகு என்பதாகும். நாள் முழுவதும் வரும் தீமைகள், நமக்குத் தெரியாமலேயே நம்மைச் சுற்றி ஆபத்துகள் இருக்கலாம். ஷைத்தானின் தந்திரங்கள் நம்மை வீழ்த்த காத்திருக்கின்றன. ஆனால் பயப்பட வேண்டாம். உங்களை ஒரு கவசம் போல பாதுகாக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சூப்பர் பவர்ஃபுல் துஆவை நமக்கு தந்திருக்கிறார்கள். ஒருமுறை அபூ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் காலையிலும் மாலையிலும் ஓத ஒரு துஆவை கேட்டபோது அவர்கள் இதை கற்றுக் கொடுத்தார்கள். اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة رب كل شيء ومليكه أشهد أن لا إله إلا أنت أعوذ بك من شر نفسي ومن شر الشيطان وشركه.
துவாவின் பொருள்: இறைவா, வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, மறைவானதையும் வெளிப்படையானதையும் அறிபவனே, அனைத்து பொருட்களின் அதிபதியே, அரசனே, வணக்கத்திற்குரியவன் உன்னைத் தவிர யாருமில்லை. எனது மனோ இச்சையின் தீங்கை விட்டும் ஷைத்தானின் தீங்கை விட்டும் உன்னிடமே பாதுகாப்பு தேடுகிறேன். மூன்றாவது மிகப்பெரிய சவால், நமக்குள்ளேயே இருக்கும் எதிரிகள், கோபம், பொறாமை, பெருமை, இந்த குணங்கள் நம்மை உள்ளிருந்தே அழித்துவிடும். இந்த உள்நாட்டுப் போரில் ஜெயிக்க இதோ ஒரு அசைக்க முடியாத dua. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் முன்கராத்தில் அஹ்லாகி வல் அஅமாலி வல் அஹ்வாய். துவாவின் பொருள்: யா allah, தீய குணங்கள், தீய செயல்கள் மற்றும் தீய ஆசைகளிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். நல்ல செயல்களைச் செய்வது மட்டும் போதாது, தீய குணங்களிலிருந்தும் நம்மை காத்துக்கொள்வதுதான் உண்மையான வெற்றி. தொழுகைக்குப் பிறகும் தனிமையிலும் இந்த துஆவை உருக்கமாக கேளுங்கள். allah உங்கள் உள்ளத்தை தூய்மையாக்குவான். இன்றைய உலகின் மிகப்பெரிய பூதம் மன அழுத்தம், கவலை, கடன், எதிர்கால பயம். இந்த பாரங்களையெல்லாம் தூக்கி எறிய வேண்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையாக இருக்கும்போது ஓதிய ஒரு dua இருக்கிறது. இதை ஓதினால் allah உங்கள் கவலையை மகிழ்ச்சியாக மாற்றுவான் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அந்த அற்புதமான dua: اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. துஆவின் பொருள்: இறைவா, துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகிய அனைத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இறுதி மற்றும் மிக முக்கியமான சவால், பாவங்கள். நாம் எல்லோரும் பாவம் செய்கிறோம். ஆனால் நம்மில் யார் சிறந்தவர் தெரியுமா? உடனடியாக மன்னிப்பு கேட்பவர்தான். பாவ மன்னிப்பு கேட்பதற்கே ஒரு தலைவர் இருக்கிறார். அதுதான் சையிதுல் இஸ்திஃபார். இதன் சிறப்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நம்ப முடியாத ஒரு வாக்குறுதியை கேளுங்கள். யார் இந்த துவாவை முழு நம்பிக்கையோட பகல்ல ஓதி அன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள இறந்துடுறாரோ அவர் சொர்க்கவாசி. யார் இதை முழு நம்பிக்கையோட ராத்திரியில ஓதி காலைக்குள்ள இறந்துடுறாரோ அவரும் சொர்க்கவாசி என்று கூறினார்கள். சுபஹானல்லாஹ். இதைவிட ஒரு பெரிய பரிசு இருக்க முடியுமா? அந்த மகத்தான dua.
اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. துஆவின் பொருள்: இறைவா, நீயே என் எஜமான். உன்னைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. என்னை நீயே படைத்தாய். நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்புத் தேடுகிறேன். நீ எனக்குச் செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னைத் தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. இது ஒரு நிரந்தரமான, அனைவருக்கும் பொதுவான துஆவாகும்.